நாம் செல்ல வேண்டியிருக்கிற ஒரு சில தகவல்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. 1954ஆம் ஆண்டு புதுச்சேரி விடுதலை அடைந்தது. கிட்டத்தட்ட இந்திய விடுதலைக்கு 7 வருஷம் கழிச்சு தான் நமக்கு விடுதலை கிடைச்சது. 1962 அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஒரு 239 ஒரு திருத்தத்தின் அடிப்படையில் புதுச்சேரியை யூனியன் பிரதேசமாக கணக்கில் எடுக்கிறது இந்திய ஒன்றிய அரசு. 1963ஆம் ஆண்டு தான் புதுச்சேரியினுடைய ஆட்சி பரப்பு சட்டம்ங்கிறத உருவாக்கி புதுச்சேரிக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்றத்தை உருவாக்குகிறார்கள். இந்த சட்டமன்றத்தை உருவாக்கும் பொழுது அப்பொழுதைய பிரதமராக இருந்த பண்டித ஜவஹர்லால் நேரு புதுச்சேரியினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம் என்று அறிவித்து 90% மானியமும் 10% கடனாகவும் கொடுத்து புதுச்சேரி மாநிலத்திற்கான ஒரு தனி கவனத்தை அப்பொழுதைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய உறுதிமொழியின் அடிப்படையில் தான் புதுச்சேரி மாநிலம் இயங்கி வந்தது. நமக்கெல்லாம் தெரியும், அண்டை மாநிலம் தமிழகத்தை விட புதுச்சேரி எவ்வாறு சாலை வசதிகளும் பல வசதிகளோடு புதுச்சேரி யூனியன் பிரதேசம் திகழ்ந்தது. ஆனால் சாதாரணமாக புதுச்சேரியினுடைய சட்டமன்ற பட்ஜெட் அப்பொழுதும் சரி, ஒன்றிய அரசினுடைய உள்துறை அமைச்சகத்தினுடைய ஒப்புதல் பேரில் தான் செயல்பாட்டுக்கு வரும். ஆனால் இரண்டு இடத்திலும் ஒரே கட்சி ஆட்சி இருக்கும் போது இதில் பெரிய பிரச்சனைகள் எல்லாம் எதுவும் வரவில்லை. ஆனால் மாறுபட்ட ஆட்சிகள் நடக்கும் பொழுது அவ்வப்போது சில பிரச்சனைகள் எழுந்ததும் உண்டு. ஆனால் இதையெல்லாம் கடந்து புதுச்சேரிக்கான முழு மாநில அந்தஸ்தை நாம் கொடுக்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட சட்டமன்றங்களில் ஒவ்வொரு சட்டமன்றம் கூடும்போது ஏகோபித்த தீர்மானங்களையும் பல முறை அந்த தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டு வந்திருக்கின்றன. ஆனால் இந்த தீர்மானங்கள் எல்லாம் மத்தியில் ஒன்றிய ஆட்சியாளர்கள், அப்பொழுது காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலும் சரி, பின்னால் வந்த எந்த ஆட்சியும் இதை கணக்கில் எடுத்துக் கொள்ளவில்லை. ஆனால் நாம் போராடி கொண்டே இருந்தோம் மாநில அந்தஸ்து என்று. இன்னும் சொல்ல போனால் புதுச்சேரி யூனியன் பிரதேசமாக அறிவித்த போது இந்தியாவில் பல யூனியன் பிரதேசங்கள் இருந்தன. அந்த யூனியன் பிரதேசங்கள் எல்லாம் முழு மாநில அந்தஸ்தோடு அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. ஆனால் புதுச்சேரி தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டே வந்தது. ஆனால் மாறுபட்ட புதிய பொருளாதார கொள்கைகள், ஒன்றிய ஆட்சியாளர்களுடைய பொருளாதார கொள்கைகள் எல்லாம் மாறும்பொழுது மாநிலங்களுடைய உரிமைகளும் நிதியும் வெட்டி சுருக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் நாளடைவில் நம்முடைய 90% மானியம் என்பது மானியம் 30%ஆகவும் 70% கடனாகவும் வழங்கக்கூடிய ஒரு நெருக்கடிக்கு உள்ளானோம். இதையெல்லாம் கடந்துதான் இன்னும் சொல்ல போனால் நம்மளது அவ்வாறு கடனாக வாங்கப்பட்ட 2007ஆம் ஆண்டு ஒரு மாறுபட்ட ஒரு பொதுக்கணக்கு உருவாகும் பொழுது இந்த மாநிலத்தினுடைய கடன் 2177 கோடி. 2022ஆம் ஆண்டு இந்த கடன் நாம் ஒன்றிய அரசுக்கு செலுத்த வேண்டிய கடன் 9859 கோடி. தற்போதைய கடன் 11,000 கோடி. இதை ஏன் இப்ப சொல்லணும்னா, நம்முடைய பட்ஜெட் இப்ப அவர் கொடுத்திருக்காருல்ல, இந்த பட்ஜெட்டில் வந்து 13,600 கோடி ரூபாய் மொத்த பட்ஜெட். ஆனால் இதில் பற்றாக்குறை, இதுக்கு 2100 கோடி பற்றாக்குறை. இந்த பற்றாக்குறையை கடன் வாங்குறதுக்கு அனுமதி கொடுத்துட்டோம்னு நம்முடைய முதலமைச்சர் ரொம்ப மகிழ்ச்சியா அதை அறிவிக்கிறார். நம்ம கடன் வாங்க இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டமேன்னு அவருக்கு வருத்தம் இல்லை. கடன் வாங்க மத்திய ஒன்றிய அரசு அனுமதி அளித்ததுன்னு மகிழ்ச்சியா இருக்கார். அது மட்டுமல்ல, இந்த 2100 கோடி ரூபாய் பற்றாக்குறை, ஆனால் வாங்கிய கடனுக்கு நாம் வட்டி கட்டுவது 1767 கோடி ரூபாய். இந்த கடனுக்கும் அந்த பற்றாக்குறைக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, 400 கோடி ரூபாய் தான். ஆனால் வட்டி கட்டுவது எதற்காக நாம் கட்டுகிறோம்? ஏன் இந்த புள்ளி விவரம் முன்னாடியெல்லாம் நம்ம விடுதலை எல்லாம் சொன்னோம்னா, இந்தியாவை வந்து இணையும் பொழுது 2 ஐந்தாண்டு திட்டங்கள் 10 மற்ற இடங்கள் இந்தியாவில் 10 ஆண்டுகள் முன்னாடி இருக்காங்க. நாம் அதான் விடாமல் நாம் இடதுசாரி கட்சிகளும் குறிப்பாக மார்க்சிஸ்ட் கட்சி தொடர்ந்து நாங்கள் 10 ஆண்டுகளுக்கு பின்னால் புதுச்சேரி இணைந்ததால் எங்களது கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும், இதையும் நீங்கள் கணக்கில் எடுக்க வேண்டும் என்றெல்லாம் கோரிக்கை வைத்தோம். ஆனால் கடனை தள்ளுபடி செய்வதற்காக எந்த கோரிக்கையையும் புதுவை அரசும் வைக்கவில்லை. இவர்கள் பற்றாக்குறைக்கு கடன் வாங்குவதற்கு அனுமதி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைய பட்ஜெட்டுடைய நிலைமை. இந்த பட்ஜெட்டில் இந்த பற்றாக்குறையை போக்குவதற்கோ வேலையின்மைக்கு எதிராகவோ எந்த அக்கறையும் இல்லை. ஆனால் நாம் திரும்ப திரும்ப சொல்கிறோம், வேலையின்மையை போக்குவதற்கு இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, பஞ்சாலைகள் மூடி கிடக்கக்கூடிய பஞ்சாலைகள், நவீனப்படுத்தப்பட வேண்டிய சர்க்கரை ஆலைகள், மூடி கிடக்கக்கூடிய கூட்டுறவு நிறுவனங்கள், இதை பற்றி எதுவுமே பேசாமல் எனக்கு முன்னர் பேசிய சுதா அவர்களும் பிரபுராஜன் அவர்கள் குறிப்பிட்டது போல் இந்த மண்ணிற்கான வேலை வாய்ப்பிற்கும் வளர்ச்சிக்கும் இந்த ஆட்சியாளர்களுக்கு தெரிந்ததெல்லாம் சாராய ஆலைகள் திறப்பது. இப்பொழுது 6 சாராய ஆலையை திறக்க போறேன், 500 கோடி ரூபாய் வருமானம் வரும், 5000 பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றார். ஆனால் இவர்களுக்கு ஒரு புள்ளி விவரங்களையும் தகவல்களையும் திட்டமிட்டு பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர். ஏற்கனவே புதுச்சேரியில் 8 சாராய ஆலைகள் இருக்கின்றன. இந்த 8 சாராய ஆலைகளும் நிலத்தடி நீரை முழுவதும் உறிஞ்சிக் கொண்டிருக்கின்றன. இந்த 8 சாராய ஆலைகளும் சரி, புதிதாக இவர்கள் திறக்கக்கூடிய சாராய ஆலைகளும் பல மாநிலங்களில் மறுக்கப்பட்ட, பல மாநிலங்களில் அனுமதி அளிக்காத நிலத்தடி நீரை எடுப்பதற்கான அனுமதி இல்லாமல் தான் புதுச்சேரியை நோக்கி வருகிறார்கள் சாராய வியாபாரிகள்.
பக்கத்து தமிழகத்தில் நிலத்தடி நீரை எடுக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் 1 லிட்டர் இவர்கள் சாராயம் உருவாக்குவதற்கு 15 லிட்டர் தண்ணீரை நிலத்திலிருந்து உறிஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் 500 கோடி ரூபாய் வருமானம் நிச்சயம் இல்லை. இந்த 8 சாராய ஆலையிலும் சேர்த்து மொத்தம் 19 கோடி ரூபாய் தான் வருமானம். ஆனால் இங்கே இவர்கள் இயற்கை வளங்களையும் நிலத்தடி நீரையும் சுரண்டுவதற்காக சாராய ஆலை என்ற பெயரில் இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இவர்களுக்கு பொருளாதாரமும் தெரியல, மக்களுடைய கஷ்டமும் தெரியல. இவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் இவர்களது வீட்டினுடைய கஜானாக்களை நிரப்புவதற்கான, இன்னும் சொல்லப்போனால் வாக்குகளை விலை கொடுத்து வாங்குவதற்கான பணத்தை சேர்ப்பதையாக ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, புதுச்சேரியை பொறுத்தளவு 3 விதமான அதிகார மையங்களாக ஆட்சியாளர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அமைச்சர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர்கள் சொல்றதை எந்த அதிகாரியும் கேட்கறதில்லை. இந்த அதிகாரிகளையும் நாம் அவ்வப்போது எச்சரிக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய IAS அதிகாரிகள் எல்லாம் புதுச்சேரியினுடைய மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். புதுச்சேரியினுடைய மக்களை பற்றி எந்த சிந்தனையும் கிடையாது. எனவேதான் இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரை பற்றி எந்த கவலையும் கிடையாது. இவர்கள் அந்த அதிகார மையம், அதிகாரியுடைய மையம். இன்னொன்னு ராஜ்நிவாஸ் ஆளுநர், அவர் ஒரு அதிகார மையம். அவர் வந்து IAS officer உத்தரவு போடுவாரு, அவங்க ஆளுநரை திருப்தி பண்ணா போதும். இதை தவிர நாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட நமது அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், இவர்கள் யாரு சொன்னாலும் கேட்கல. ஆனா இவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப சமீபத்தில் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் நேபாளத்துக்கு டூர் போயிருக்காங்க. நாம் இன்னும் சொல்ல போனால் இந்த நேபாள சுற்றுலா பயணம் என்பது ஏதோ சுற்றுலா, நேபாளத்தில் போய் இவங்க என்ன பார்க்க போறாங்க? ஆனால் அந்த நேபாளத்தில் தான் மிகப்பெரிய கார்பரேட் முதலாளிகளும் மிகப்பெரிய முதலாளிகளும் இந்த நாட்டை கொள்ளையடிப்பவர்களுடைய சந்திப்பு அங்கே நடைபெற்றதாக ஒரு ஆழமான சந்தேகம் நமக்கு உண்டு. எனவேதான் நேபாளத்தினுடைய சுற்றுலா முடிந்து அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் வந்தவுடன் 6 சாராய ஆலைகள் திறக்கப்படுவதாக அறிவிப்பு வருகிறது. இதை நாம் ஒன்றுக்கொன்று பொருத்தி பார்த்துக் கொள்ளலாம். எனவேதான் நாம் திரும்ப திரும்ப சொல்கிறோம், இங்கே இருக்கக்கூடிய புதுச்சேரி மாநிலத்தினுடைய மாநில உரிமைகள் பாதுகாக்கப்படவிட்டால் இது போன்ற இன்னொன்று இவருடைய சுதந்திர தினத்தில் உரை நிகழ்த்தார் முதலமைச்சர், புதுச்சேரிக்கு 3 மாநில அந்தஸ்து, முழு மாநில அந்தஸ்து கிடைச்சிடும். எந்த நம்பிக்கையில சொல்றார்? ஆளக்கூடிய ஒன்றிய ஆட்சியாளர்கள் இருக்கக்கூடிய உரிமைகளை பறிக்கக்கூடியவர்கள். விடுதலையின் போது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு மாநில அந்தஸ்து, பிற மாநிலங்களை விட கூடுதலான அதிகாரம் அவர்களுக்கு இருந்தது. ஆனால் அதை முற்றிலும் அழித்தது மட்டுமல்ல, முழு மாநில அந்தஸ்து கூட இல்லாமல் யூனியன் பிரதேசமாக மாற்றி இருக்கிறார்கள். அவர்களுடைய கூட்டணியில இவங்களுக்கு மாநில அந்தஸ்து கொடுக்க போறாங்களா?
முழுக்க முழுக்க முதல்வரும் ஆளுநரும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அதிகாரிகளும் புதுச்சேரி மக்களை ஏமாற்றுவதோடு வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எனவேதான் புதுச்சேரியினுடைய நீராதாரங்களை, இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் நாம் ஒன்றுபட்டு போராடுவதுதான் அதற்கு தீர்வு. இன்னும் சொல்ல போனால் இங்கே 24 மணி நேரம் நாம் குடிநீர் வழங்கப் போகிறோம் என்று பெண்ணையாற்றிலும் ஆற்று படுகையிலும் சுற்றி இருக்கக்கூடிய கிராம பகுதிகளில் ஆழ்துளை கிணறுகள் போட்டு குடிநீர் இவர் கொடுக்க போறாராம். நீ சாராய ஆலைக்கு அனுமதி கொடுத்து ரசாயன தொழிற்சாலைக்கெல்லாம் அனுமதி வந்துட்டாக்க ஒரு மணி நேரத்துக்கே இங்க குடிநீர் கிடைக்காது. இன்னும் சொல்ல போனால் நாம் 1000 அடிக்கு கீழே இருக்கக்கூடிய நீராதாரங்களை சுரண்டுவது என்பது அது நமக்கு சொந்தமான தண்ணியே இல்லை. நம்முடைய கடந்த தலைமுறை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சேமிக்கப்பட்ட தண்ணீர். அதை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த தலைமுறைக்கு உண்டு. நான் முதலமைச்சரோ இந்த அதிகாரிகளோ கிடையாது, ஏதோ நம்ம சூறையாடிட்டு போலான்னுட்டு. இயற்கை வளங்களையும் நீராதாரங்களையும் சுரண்டுவதை நாம் அனுமதிக்க கூடாது. ஒரு மிகப்பெரிய போராட்டம். ஒரு பக்கம் போதைக்கு அடிமையாகக்கூடிய இளைஞர்கள், வேலை இல்லாமல் திரிந்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள், இன்னும் சொல்ல போனால் திங்கட்கிழமை காலையில போய் பார்த்தா தெரியும், படித்த பொறியியல் படித்த அத்தனை இளைஞர்களும் சென்னை நகரை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான எந்த வாக்குறுதியும் கிடையாது. இவர்கள் அளித்த வாக்குறுதியும் இவர்கள் நிறைவேற்றப் போவதில்லை. இதை விட அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் பெஸ்ட் புதுச்சேரி என்று சொன்னார்கள். பெஸ்ட் புதுச்சேரி, நாங்கள் இங்கே பி என்பது பிசினஸ், வர்த்தகத்தை பெருக்குவோம். இ எஜுகேஷன், இங்கே ஒரு கல்வி வளாகத்தை, கல்வி மையத்தை உருவாக்குவோம். ஸ்பிரிச்சுவல் சிட்டி, ஒரு ஆன்மீக நகரம், இதை அவ்வாறு உருவாக்குவோம். டூரிசம், சுற்றுலா தலமாக்குவோம். ஆனால் இவர்கள் எதையுமே செய்யவில்லை. ஸ்பிரிச்சுவல் சிட்டியை ஸ்பிரிட் சிட்டியா தான் நடத்திட்டு இருக்காங்க. அதை தான் இவங்களுடைய திட்டங்கள் செஞ்சுட்டு இருக்கு. எந்த விதமான அக்கறையோ எந்த விதமான ஒரு பார்வையோ இல்லாமல் இந்த மாநிலத்தை சூறையாட கிளம்பியிருக்கிறார்கள். நாம் முன்னே இருப்பது புதுச்சேரியினுடைய நீராதாரங்களையும் இயற்கை வளங்களையும் பாதுகாக்க வேண்டியது கம்யூனிஸ்டுகளை தவிர யாரும் செய்ய முடியாது. அண்டை மாநிலத்தில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் தமிழக காவல்துறை இன்றைய தினம் போராடி கொண்டிருக்கக்கூடிய 200 ஆண்டுகளாக முந்திரி பயிர் வைத்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்திவிட்டு ஒரு கார்பரேட் நிறுவனத்திற்கு தாரை வார்க்க கடலூர் மாவட்டம் மலையடி குப்பத்தை தாரை வார்க்க தயாராகிவிட்டது. அதை பாதுகாக்க காவல்துறை இருக்கிறது. எனவேதான் அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள், நம்முடைய தமிழ் மாநில செயலாளர் இந்த கூட்டத்திற்கு வர வேண்டிய தோழர் சண்முகம் அவர்கள் இன்றைய காலை தினம் அந்த நிலத்தை நாங்கள் மீட்போம், இது எங்களுக்கு சொந்தமானது என்ற அறைகூவலோடு களத்தில் போராடி கொண்டிருக்கிறார். களத்தில் போராடுவதற்கு கம்யூனிஸ்டுகள் சளைத்தவர்கள் அல்ல.
கம்யூனிஸ்டுகளை நீங்க புறந்தள்ளி விட்டு இங்கே நீரை எடுக்கிறதோ சாராய ஆலையை திறக்கிறதையோ அனுமதிக்க மாட்டோம். புதுச்சேரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த கருத்தரங்க வாயிலாக போராடி கொண்டிருக்கக்கூடிய, பத்திரிகையாளர்களை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் கட்சியினுடைய மத்திய கமிட்டி உறுப்பினரும் தமிழ் மாநில செயலாளர் சண்முகம் அவர்களை பத்திரிகையாளர் சந்திப்பில் நெட்டி தள்ளி கைது செய்திருக்கிறது. தமிழக காவல்துறையினுடைய காட்டுமிராண்டித்தனமான அராஜகத்தை புதுச்சேரி மாநில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த கூட்டத்தின் வாயிலாக கண்டிக்கிறோம். நீங்கள் பாதுகாக்க வேண்டியது இயற்கை வளத்தை தானே தவிர அந்த சூறையாடக்கூடிய கார்பரேட்டுகளுக்கு அல்ல. இதை நண்பர்களே, தோழர்களே, நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதெல்லாம் இதே ஆபத்து. இயற்கை வளங்களை சூறையாடுவதற்கு என்ஆர் காங்கிரசும் பாரதிய ஜனதா கட்சியும் தயாராகி கொண்டிருக்கிறது. நாம் களம் காண வேண்டியிருக்கிறது. போராட்ட களத்தில் இருப்பதால், பேச்சுவார்த்தைகள் தொடர்வதால் அவரால் வர முடியவில்லை என்று குறுஞ்செய்தி நமக்கு அனுப்பியிருக்கிறார். நாம் இங்கே இருந்தே அவர்களுக்கு சொல்லுவோம், போராடக்கூடிய அவர்களுக்கு சொல்லுவோம். புதுச்சேரி மாநில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உங்களது போராட்டம் வெல்லட்டும், உங்களை வாழ்த்துகிறோம், உங்களோடு கரம் கோர்ப்போம். அந்த போராட்டத்தினுடைய வீச்சு இந்த பிரெஞ்சு இந்திய பகுதியிலும் புதுச்சேரியிலும் வரட்டும் என்று கூறி இந்த கருத்தரங்கத்தை நம்முடைய தோழர் பெருமாள் அவர்கள் நிறைவு செய்வார். அதற்கு முன்னதாக நம்முடைய அகில இந்திய மாநாட்டிற்கான நிதியை வீதி வீதியாக உழைக்கும் மக்களிடமும் தெருக்களிடமும் சாதாரண கூலி வேலை செய்யக்கூடியவர்களிடம் நிதியை நமது தோழர்கள் திரட்டி இருக்கிறார்கள் கடந்த மாதம் முழுவதும். அந்த நிதியை இடைக்கமிட்டி செயலாளர்கள் வழங்குவார்கள். தொடர்ந்து வே பெருமாள் அவர்களை பேசுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.